Praise Lord everyone. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான நல்ல ஞாயிற்றுக்கிழமையிலும் இந்த ஒரு அற்புதமான பாடலை பாடி நாம் எல்லாரும் நாளை ஆரம்பிப்போம். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். இயேசுவே, உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஆமென். இந்த அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையிலும் நாம் எல்லாரும் நம்முடைய தேவாலயங்களுக்கு கடந்து செல்லலாம். GJCF விசுவாசிங்க, இங்கே GJCF சபைக்கு சண்முகநகர் திருச்சியில் வாங்க. எல்லாரும் கர்த்தரை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளலாம். ஆண்டவர் சொல்றார், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நல்ல பங்காகிய தேவ வசனத்தையும் தேவ பிரசன்னத்தையும் நாம் தேடுவோம். அவருடைய பிரசன்னத்தில் நம்ம செல்லும் போது எல்லா குறைவுகளும் நிறைவாகும், எல்லா துக்கமும் சந்தோஷமாய் மாறும். Stay blessed. Have a great Sunday. God bless you all.